வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கான ஒரு பேக்கேஜு, சப்வூஃபர் இல்லாமல் கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ராமநாதபுரத்துலேருந்து தினேஷ் அப்படின்றவர் நம்ம யூடியூப் கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு. இதில் வந்து ஹரிசாண்டல் வந்து நாலு பாக்ஸும் சென்டருக்கும் ஹரிசாண்டல் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கேட்டிருந்தாரு. இதில் என்னென்ன ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீட் ஹேண்டில் வந்து ஒன் டுவெண்ட்டி எம்எம் மேக்னெட்டு, எண்பது வாட்ஸ் டு நூற்றி இருபது வாட்ஸ் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த நாலு ஸ்பீக்கர் வந்து போட்டிருக்கோம். டியூட்டருமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டியூட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேப்பிக்கில் வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாலு டியூட்ரு எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சென்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா daintyயில் வந்து ஃபோர் இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து மிட்ரேஞ்ச் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது வாட்ஸ்லேருந்து நூறு வாட்ஸ் வரையும் உங்களுக்கு தரும். இது டியூட்டருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே டியூட்ரு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ச உங்களுக்கு பாக்ஸே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாகவே தேட்ரு கிராஸ் பாக்ஸுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பக்காவாக இருக்கும் ஸ்பீக்கர்ஸு. அதே மாதிரி மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப்பில் வந்து ஸ்பீக்கரை நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு தனியாக நான் இண்டிவிஜுவலாக நம்ம இதிலே கொடுத்துருவேன். எல்லாத்துக்குமே தனியாக இண்டிவிஜுவலாக தனித்தனியாக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுக்குறனால உங்களுக்கு கேபிள்ஸ் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸ்பீடான ஸ்பீக்கரை பொறுத்தவரையும் குவாலிட்டி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதான் ஃபுல் செட்டப்புங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுலேயே முன்னாடி வந்து கிரில் வந்துருங்க, உங்களுக்கு வலை வந்துடும். அந்த வலையும் நான் உங்களுக்கு நான் போட்டுட்டு நான் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கால் பண்ணுங்கள். கிராஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேப்பராக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பேக் சைட்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே பெயிண்டிங் அடித்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆடியோ வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இதில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா பக்காவான ஒரு ஆம்பிள்ஃபயர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேட்சிங் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து கஸ்டமர் வீட்டில் போட்டுட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து கம்பல்சரி நான் வந்து உங்களுக்கு நான் அதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷார்ட்ஸில் போட்டு பார்க்குறேன், போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க ஸ்பீக்கர் செட்டப்பு. எயிட் இன்ச்சுங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான பாக்ஸு. இதில் வந்து ஃபுல்லாகவே எம்டிஎஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ப்ளைவுட்டு கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எம்டிஎஃப் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். எயிட் இன்ச்சுக்குமே இதுக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்டிஎஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பியூர் எம்டிஎஃப். ஆடியோ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குங்க, செக் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே கிரில் போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் நம்ம வந்து மேலே வந்து கிரில் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்குங்க. சென்டர் ஸ்பீக்கருக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே இப்படி தான் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்பீடான் வந்து ஸ்பீக்கர் அப்படியே உங்களுக்கு தெரியுது. ஏன்னா நைட் டயத்தில் எடுக்கிறேன், ஏன்னா என் ஒர்க் வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு முடியிருக்கு. பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பீக்கரு பூராமே வந்து உங்களுக்கு வந்து ஹரிசாண்டல் பஸ்ஸு பாக்ஸு உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட் இன்ச்சு நல்லா ஒரு குவாலிட்டியாக ஆடியோ பயங்கர குவாலிட்டி இருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் பாக்ஸ் ஃபினிஷிங்கு. சரிங்களா? இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி நம்ம யாசோ ஆடியோஸ் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பு பண்ணி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.